உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் எங்கேயாவது இந்த ஒரு இலையை பார்த்தால் உடனடியாக உங்கள் வீட்டிற்கு எடுத்து வாருங்கள், பணத்தை பல மடங்கு பெருக்கிக் கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான இலையை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே சம்பாதிக்க தான் செய்றோம். ஆனால் நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்மளுடைய வரவுக்கும் செலவுக்கும் சர கரெக்டாக இருக்கு. இருக்கிற கடன் பிரச்சனையை சரி கட்டுறதுக்கு இன்னுமே கொஞ்சம் சம்பளம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே போயிட்டுருக்கு. தேவைக்கு அதிகமாக வருமானம் வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா எல்லாமே நம்ம சரி பண்ணிடலாம். ஆனால் நம்ம தேவைக்கான பணமே நமக்கு இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. ஸோ அப்படி கடன் வாங்க வாங்க அந்த கடன் வந்து பெருகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர அது மொத்தமாக தீர்ந்து போகாது. ஏதோ ஒரு சூழ்நிலையால கடன் அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படி நம்ம சம்பாதிச்சு வ வந்த பணம் நம்ம கையில நிலைச்சு நிக்கல, வீண் செலவு ஆகிக்கிட்டே இருக்கு, கடன் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களால, ஒரு சில நெகட்டிவான விஷயங்களால நமக்கு நடக்குது. அதுல இருந்து நம்ம மீண்டு வருவதற்கு பல தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி செடி. ஸோ கற்பூரவள்ளி அப்படின்னு சொன்னாலே அது மருத்துவ குணம் மிக்கது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சளியிலிருந்து பல விஷயங்களுக்கு அது மருந்தா பயன்படுது. ஆனா அதையும் தாண்டி ஆன்மீக ரீதியா கூட இந்த கற்பூரவள்ளி நம்ம பயன்படுத்தும் போது அது பணத்தை பல மடங்கு நமக்கு பெருக்கி கொடுக்கும், நம்மளுடைய பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க உங்க வீடுகள்ல கற்பூரவள்ளி செடி வந்து வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முதல்ல ஒரு சின்ன தொட்டி வாங்கிக்கோங்க. அந்த கற்பூரவள்ளி செடியை அதுல நட்டு வைக்கணும். அந்த செடியை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் கற்பூரவள்ளி செடியிலேருந்து காம்போடு ஒரு கிளையை பறிச்சு மண்ணுல சொருகி வச்சு தண்ணி தெளிச்சு அதை நீங்க வளர்த்துக்கிட்டே வாங்க. அதை நல்லா தழைஞ்சு வளர ஆரம்பிக்கும். அப்படி ஒரு வீட்டுல தழைஞ்சு அந்த செடி வளருது அப்படின்னாலே அதுக்கு நல்ல ஒரு சக்தி வந்து இருக்கும். ஸோ அப்படி தழைச்சு வளர வளர நம்ம வீட்டுல நல்ல விஷயங்கள் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இலையுடைய அந்த நறுமணத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபரிவிதமான சக்தி அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா எந்த விதமான எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடும். அதனால நீங்க வந்து இந்த இலையை வீட்டுல வளர்த்துட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை சேர்த்து செய்யும் போது உங்ககிட்ட பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன கற்பூரவள்ளி இலையை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு தட்டுக்கு மேல அந்த கற்பூரவள்ளி இலையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு அந்த இலைக்கு மேல வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை இதையும் சேர்த்து வந்து நீங்கள் எரிச்சு விடணும். நம்ம எப்பொழுதும் எப்படி கற்பூரம் ஏற்றுவோமோ அதே மாதிரி பச்சை கற்பூரத்தை அந்த இலைக்கு மேலே வச்சு பச்சை கற்பூரத்தை எரிக்கணும். ஸோ இப்படி வரக்கூடிய அந்த புகை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடு முழுவதும் நீங்கள் காண்பிச்சுட்டு வரணும். அப்படி காட்டும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் அது விரட்டி ஓடக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த இலைக்குள் இருக்கக்கூடிய அந்த நறுமணத்துக்கு இருக்கு. அப்படி நீங்கள் காட்டும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரணும், வருமானம் பெருகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்துட்டீங்க வந்தீங்க அப்படின்னா கடன் சுமை அப்படின்றது உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த செடிக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் நீ எப்படி செழிச்சு வளர்றியோ அதே மாதிரி எங்கள் குடும்பமும் செழிச்சு வளரணும், கடன் சுமை எல்லாமே நீங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து மனசார வேண்டிட்டு ஊற்ற ஊற்ற அது எப்படி வளருதோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் நல்ல செல்வ செழிப்பும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.